ஹலோ டியூட்ஸ், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, E C E டிபார்ட்மெண்ட்டை படித்தா வேலை கிடைக்குமா, E C E டிபார்ட்மெண்ட்டில் நம்ம என்னெல்லாம் படிக்க போகிறோம், என்ன மாதிரி புது புது போர்ட்ஃபோலியோ இருக்குது, எவ்வளவு சம்பளம் கிடைக்குது, எந்தெந்த கம்பெனிலாம் ஆள் எடுத்துகிட்டு இருக்கான், இந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் இல்லையா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோ முதல்ல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய எஜுகேஷனல் கண்டென்ட்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டில் என்னெல்லாம் நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னா, இதில் ரெண்டு விதமான கோர்ஸ் இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஒன்று B.E E C E அப்படிங்கிற கோர்ஸு, ரெண்டாவது பிடெக் E C E V L S I அப்படிங்கிற கோர்ஸுங்க. இந்த V L S I அப்படிங்கிற கோர்ஸ் நியூவாக இன்ட்ரடியூஸ் பண்ண கோர்ஸாக இருந்தாலும் ஃபியூச்சரில் மிகப்பெரிய ஒரு வேல்யூ இருக்கக்கூடிய கோர்ஸாக பார்க்கப்படுது. பட் நீங்கள் போகிற காலேஜில் அந்த V L S I டிபார்ட்மெண்ட்டுக்கு தகுந்த லெபார்டரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும், நல்ல ஸ்டாஃப் இருக்காங்கிறத பார்க்கணும். ஜஸ்ட் லைக் நான் ஒரு V L S I BTech degree நல்லா இருக்குன்னு சொன்னாலும் போய் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா மாட்டிடுவீங்க. ஸோ அதை கேர்ஃபுல்லாக டீல் பண்ணி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அப்படிங்கிற இன்னொரு பிரான்ச்சும், அதாவது BTech E C E with communication specialisation அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் கம்யூனிகேஷனில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, ஏன்னா ஃபியூச்சரில் கண்டிப்பாக ஃபைவ் ஜி வரப்போகுது, சிக்ஸ் ஜி வரப்போகுது. ஸோ உலகம் வந்து ஒரு நவீனமயமாகும் போது இந்த ட்ரெண்ட் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இந்த நாலேஜ் இருக்கிற இன்ஜினியர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து என்னெல்லாம் படிக்க போகிறாங்க உங்கள் சப்ஜெக்டில் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். Electronics and communication engineering department அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஐஓடி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஏரியா, ரொபாட்டிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஏரியா, ட்ரோன் டெக்னாலஜி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஏரியா, செல்ஃப் டிரைவிங் அதாவது ஆட்டோமேட்டிக் கார் அப்படின்னு சொல்லுவோம், மேன்லெஸ் அன்மேன்டு வெஹிக்கிள்னு சொல்லுவோம் நம்ம. ஆளே இல்லாமல் டிரைவரே இல்லாமல் கார் எப்படி போகிறது, இல்லை கார் தன்னை தானே எப்படி இயக்கிக்குது அப்படிங்கிற ஒரு பார்ட். இதை தாண்டி இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் ப்ராசஸ், ஒரு இண்டஸ்ட்ரியல் செக்டார்லையும் இந்த ஈசியோடைய தாக்கம் இருக்க தான் செய்யுது. ஸோ இந்த ஏரியா நான் ஒரு சாம்பிளுக்காக மட்டும் தான் கொடுத்துருக்கேன், பட் நிறைய ஏரியாஸில் வந்து இது இருக்குது. அப்போது இசிஇ அப்படிங்கிறது ஒரு கோர் இன்ஜினியரிங் பார்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நீங்கள் இருக்கிறது நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இது படிக்கலாமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதை தாராளமாக எடுத்து படிக்கலாம். நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, ஈஸி ரொம்ப கஷ்டமா சார்? இல்லை இல்லை, ஈஸி ரொம்ப ஈஸி தான் அப்படிங்கிறது தான் என்னோட இருபத்தஞ்சு வருஷம் அனுபவத்தில் நான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுத்து என் ஸ்டூடெண்ட்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததை பார்த்து ரசித்ததுனால சொல்கிறேன். ஈஸி எடுக்கலாமான்னா ஈஸியாக எடுத்துக்கலாம். ஏன் வந்து நான் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நான் சூஸ் பண்ணணும்? அடுத்த உங்கள் கேள்வி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இதில் அஞ்சு விஷயம் நம்ம பார்க்கணும். அதில் ஒன்று பாருங்கள், the era of the internet of things. இனிமேல் நம்ம வாழ போகிற உலகம் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயாச்சு. இந்தியா கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலும் ஃபாரின் கண்ட்ரிஸ் பயங்கரமாக டெவலப் பண்ணிட்டாங்க. பட் இந்தியா க்ரோயிங் வந்து ரொம்ப க்ரோயிங். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட்டியில் வந்து மிகப்பெரிய ஒரு எக்கனாமி இருக்க போகணும்னு சொல்லி நிறைய எக்கனாமிக் ரிப்போர்ட்ஸ் வந்து சொல்லுது. அந்த அடிப்படையில் இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ண போகுது. இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ்ன்னு சொல்லலாம், இன்டர்நெட் ஆஃப் எவ்ரி திங்ஸ் சொல்லலாம், I I O T industrial internet of திங்ஸுங்கிற விஷயங்கள்லாம் உள்ளே வந்தாச்சு. அப்போது இது ஒரு முக்கியமான ஏரியா இருக்கிறதுனால டெஃபினட்டாக இந்த ஐஓடியில் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கோடைய வேல்யூவும் அதிகமாக இருக்குது, எலக்ட்ரானிக்ஸோடைய வேல்யூவும் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு சென்சார் அப்படிங்கிறது கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். அந்த சென்சார் எப்படி கம்யூனிகேட் பண்ணுது தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தான் ஒரு கம்ப்யூட்டர்ஸ் வச்சு ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ அந்த அடிப்படை ஃபண்டமெண்டல் எங்கே நிற்கிதுன்னா இந்த ஐஓடி அப்படிங்கிற இடத்துல நிற்கிது. அதுக்கப்புறம் டிமாண்ட் ஆஃப் ரொபோட்டிக்ஸ். டெஃபினட்டாக இனிமேல் எல்லாம் என்ன போகிற போகிறோம், வீட்டுக்கே நமக்கு ரோபோட்டிக்ஸ் ரோபோட் வாங்க போகிறோம். இப்போ சமீபத்தில் ஒரு ரோபோ வந்துருச்சு, உங்களுக்கே தெரியும், மலர் டீச்சர். ஸோ அதை பற்றி அதை பற்றி இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த மலர் டீச்சர் டீச்சரை ரீப்ளேஸ் பண்ண போதா அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்தாச்சு. அந்த அளவுக்கு ரொபோட்டிக்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனரி க்ரோத் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த ஏரியாவில் இந்த இசிஇ வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். நிறைய கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் புதுசு புதுசு புதுசாக நிறைய வருதுங்க. Electronics engineer, field test engineer, network and planning engineer, electronics and communication engineer, electronics consultant, electronics technicians, இந்த மாதிரி நிறைய போஸ்டர்ஸ் போஸ்ட் இருக்குது. பட் நம்ம இந்த போஸ்ட்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்ச வரல என்ன, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் கண்ணே டயானா அப்படின்னு டைப் பண்ணலாம்ங்கிறத மட்டும்தான் எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறோம். இதில் தான் பெரும்பாலான பேர், ஏன்னா சர்வீஸ் பேஸ்டு தான் நிறைய பேர் ஒர்க் பண்ணுறோம். இதுலேயே நீங்கள் வந்து கொஞ்சம் அப்ளிகேஷன் ஓரியன்டாக போனீங்க, ஒரு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் இதில் போனீங்கன்னா ஒரு கெத்து இருக்குது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான். நாங்கள் எதையும் குறைச்சி சொல்லுங்கிறத சொல்ல, பட் அடிப்படை என்னங்கிறது புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இவ்வளோ கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நமக்கு இதில் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா லுக்ராட்டிவ் சேலரி சேலரி பேக்கேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா இனிமேல் தெறிக்க விட போகிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த ஸ்டஃப் இருக்கிறவங்கள ஆளே இல்லை, இதை தேடிக்கிட்டு இருக்காங்க. எல்லா கம்பெனியும் ஒரு வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து கொஞ்சம் காம்படிட்டிவாக இருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல வேல்யூ இருக்குது. After completing B Tech E C E course, candidates can get handsome amount of salary packages. இங்கே பேசுகிறது எல்லாமே மிகப்பெரிய ஒரு டேட்டா கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு, சரி எப்படி நம்ம வந்து நம்ம வந்து நம்ம ஒரு கேரியர் பாயிண்ட் ஆஃப் அட்வைசருங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு பப்ளிக்கு கொடுக்கணுங்கிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஹோம்ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நம்பிக்கையாக இவ்வளோ பெரிய சேலரி பேக்கேஜ் இருக்கா, நான் கண்டிப்பாக காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். ஜாப் ஃப்ளெக்சிபிலிட்டி, டக்கு நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகலாம், இல்லை ஒரு ஆண்டர்பனராக மாறலாம், இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு போகலாம், இல்லை நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணால் பண்ணலாம். ஸோ உங்களுடைய ஃப்ளெக்சிபிள், நீங்கள் வந்து எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படிச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் எந்த ரூட்டில் வேணாலும் டைவர்ட் பண்ணி உங்களை நீங்கள் குவாலிஃபையாக பண்ணிக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லைடு என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கலாம். இதாங்க இந்த விஎல்எஸ்ஐயில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் ஸ்பெஷலைசேஷன் இருக்குது, இதில் எந்த மாதிரி நான் வந்து படிக்கும்பொழுது நான் என்னை வந்து நான் வந்து என்னுடைய நாலேஜை நான் வந்து க்ரோ பண்ணிக்க முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா V L S I design systems, digital signal processing, communication systems, embedded systems, robotics and automation, wireless communication, image processing, இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் உங்களுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் நீங்கள் லேண்ட் ஆனால் டெஃபினட்டாக சூப்பரான ஃபியூச்சர்ஸ். ஏன்னா இதெல்லாமே ஒரு க்ரோயிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்பெஷலைசேஷனாக பார்க்கப்படுது. ஓகே சார், நான் இசியில் போய் படிப்பேன். ஃபஸ்ட் இயர்லேருந்து என்னென்ன சப்ஜெக்ட்லாம் படிப்பேன் அப்படின்னா, இசியில் படிக்கிறவங்க இசிஇ மட்டும் படிக்கிறதில்ல, அவங்க எல்லாத்தையும் படிப்பாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா முக்கியமாக அனலாக் எலக்ட்ரானிக்ஸ்ங்கிறது ஒரு ஃபண்டமெண்டல் எலக்ட்ரானிக்ஸாக இருக்கும். அதுக்கு முன்னாடி basic electronics, micro controller, analog and digital communication, data communication, chemical இன்ஜினியரிங்குடைய part கூட படிக்கிறாங்க. ஏன்னா பேட்டரி, பேட்டரி மேனேஜ்மெண்ட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள், ஒரு ஒரு மேனுஃபேக்சரிங் செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் பார்ட்டில் வந்து கெமிக்கல் நேச்சர்ஸ் எல்லாம் படிக்கணும், கெமிக்கல் இன்ஜினியருடைய ஃபண்டமெண்டல்ஸ் படிக்கிறாங்க, நெட்வொர்க் தியரி படிக்கிறாங்க, mechanical engineering part and part வந்து அவங்க படிக்கிறாங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து ஆட்டோ இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் வருது, இல்லை கார்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இவங்களுடைய ரோல் வந்து வர்றதுனால அதனுடைய ஃபண்டமெண்டல் படிக்கிறாங்க. டிஎஸ்பி டிஜிட்டல் சிக்னல் ப்ராசஸிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேப்பர், இந்த பேப்பர் படிக்கிறீங்க. எலக்ட்ரிக்கல் சர்க்யூட்ஸ் படிக்கிறீங்க, இன்ஜினியரிங் ஃபிசிக்ஸ், ஆண்டனா, எலக்ட்ரோமேக்னட்டிக்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், காக்னிட்டிவ் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஎல்எஸ்ஐ, இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ், இது எந்த இன்ஜினியரிங் இன்ஜினியராக இருந்தாலும் தப்ப முடியாது, கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். Signal systems, control systems, electronic instrumentation. So இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் இசிஇ படிக்கும்போது கட்டாயமாக உங்களுடைய நாலேஜ் வந்து இருக்கும் அப்படிங்கிறது, இதெல்லாம் நீங்கள் படித்து கற்றுப்பீங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்கோப் ஆஃப் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்தெந்த ஏரியாலாம் போய் வேலை பார்க்கலாம் சார், எங்கெல்லாம் நான் போய் நாளைக்கு எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எஸ், நான் ஏற்கனவே சொன்ன டெலிகம்யூனிகேஷன் செக்டாரில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கார் மேனுஃபேக்சரிங் சொன்னேன், கார் மேனுஃபேக்சரிங் உங்களுக்கு வேலை கிடைக்கும். விஎல்எஸ்ஐ டிசைன் ஒரு போர்டு மேனுஃபேக்சர் பண்ணீங்கன்னா அங்கே உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏன் ரெனியூவல் எனர்ஜி சிஸ்டத்தில் வேலை கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா ஏரியாக்களையும் நீங்கள் லேண்ட் ஆகலாம். ஹெல்த் கேர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை இருக்குது, மேனுஃபேக்சரிங் செக்டாரில் வேலை இருக்குது, மீடியாவில் வேலை இருக்குது, ரீட்டைல் ஷாப்ஸில் வேலை இருக்குது, டெலிகம்யூனிகேஷன்ஸ் வேலை இருக்குது, ஃபினான்ஸ் செக்டார்ஸில் வேலை இருக்குது, legal, education systems and much more. நல்ல இடத்துலையும் போய் நீங்கள் லேண்ட் ஆக முடியும்னா கட்டாயம் லேண்ட் ஆக முடியும். ஸோ பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரியான போர்ட்ஃபோலியோ நீங்கள் ஒர்க் பண்ணலாம். எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர் ஒர்க் பண்ணலாம், கம்யூனிகேஷன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணலாம், எம்படட் சிஸ்டம் இன்ஜினியராக ஒர்க் பண்ணலாம், நெட்வொர்க் இன்ஜினியராக ஒர்க் பண்ணலாம், ஆர்எஃப் இன்ஜினியராக ஒர்க் பண்ணலாம், சிக்னல் ப்ராசஸிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ணலாம், கண்ட்ரோல் சிஸ்டம் இன்ஜினியர் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஏரியா. இந்த ஏரியாலாம் ஆளே கிடைக்கிறது இல்லைங்க, தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. ஐடி கன்சல்டன்ட், இதுதான் மெஜாரிட்டி. ஐடி கன்சல்டன்ட் யாரை கேட்டாலும் ஐடி ஐடி ஐடிங்கிற மாதிரி இந்த ஐடி கன்சல்டன்ட் அப்படிங்கிற பார்ட்டில் ஒர்க் பண்ணலாம். ஸோ இவ்வளோ ரோல்ஸ் வந்து ஒரு இசிஇ படிக்கிற இன்ஜினியர் வந்து எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத கட்டாயமாக நீங்கள் இப்போ புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, எந்தெந்த கம்பெனிலாம் வேலை கொடுக்குது இவ்வளோ சொல்கிறீங்களே சார் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? இங்கே பாருங்கள், இந்த கம்பெனிஸ்லாம் வந்து இன்றைக்கி எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியர்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நமக்கு தெரியறதில்ல. குவால்காம் அப்படிங்கிற ஒரு கம்பெனி மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுறாங்க. மைக்ரோ சிப் ஆகட்டும், இதெல்லாம் வந்து world world renowned and top level companies இந்த கம்பெனிஸ்லாம். அந்த மாதிரி தோஷிபா, ஹானிவெல், இனோமைன்ஸ், ஏகப்பட்ட விஷயங்கள் நான் கொடுத்துருக்கேன். இத்தனை கம்பெனி வேணா ஒரு செகண்ட் பார்த்துக்குங்க, இத்தனை கம்பெனி உங்களை ஆள் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்ன பிரச்சனை, இந்த ஸ்கில்லெல்லாம் இருக்குதா அப்படின்னு அவங்க ட்ரெயின் பண்ணும்போது நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் மிஸ் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி கம்பெனிஸில் நம்ம வந்து போகிறதும் இல்லை, அதை பற்றி யோசிக்கிறதும் இல்லை. சரிங்க சார், எவ்வளோ சார் லாஸ்ட் டைம் சேலரி கொடுத்தாங்க ஈஸி இன்ஜினியர்? குவால்காம் அப்படிங்கிற கம்பெனி முப்பத்தஞ்சு லட்சம் ரூபா வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சம்பளம் கொடுத்துருக்குறாங்கிறது நிதர்சனமான உண்மை. இதுக்கான ப்ரூஃப் டாக்குமெண்ட் நிறைய காலேஜஸில் வெரிஃபை பண்ணிட்டோம். இந்த மாதிரி எடுத்த ஸ்டூடெண்ட்ஸும் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இவங்களுடைய பேட்டி உங்களுக்கு வரப்போகுது, அப்போ உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ என்ன அடுத்த கேள்வி, எந்த காலேஜ் பெஸ்ட் காலேஜாக இருக்கும்? இதான உங்களுக்கு கேள்வி. Yes, online one to one guidance நம்ம கொடுக்குறோம். எதெல்லாம் பெஸ்ட் காலேஜ், இதில் எது நல்ல பெஸ்ட்டு டிபார்ட்மெண்ட்டு, என்ன கட் ஆஃப் இருந்தால் எனக்கு கிடைக்கும், எனக்கு அங்கே என்ன ஃபீஸ் வாங்குறாங்க, அங்கே பிளேஸ்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது, குவாலிட்டி சர்டிஃபிகேஷன்ஸ்லாம் அந்த காலேஜ் வச்சுருக்காங்களா, ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எடுத்து டேட்டா கலெக்ட் பண்ணதுனால கட்டாயமாக உங்கள் மார்க்குக்கு எந்த காலேஜ் நல்ல காலேஜ் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். So one to one career guidance வேணும்னா தாராளமாக நீங்கள் nine eight double two double zero double one five three one அப்படிங்கிற நம்பர் கூப்பிட்டாலும் சரி, இல்லை என்னோட personal number nine five double zero six eight triple zero four அப்படிங்கிற நம்பர் கூப்பிட்டாலும் சரி, கட்டாயமாக உங்களுடைய சந்தேக சந்தேகங்கள் என்னவாக இருந்தாலும் அதுக்கான பதில் கொடுக்கப்படும். நேரில் வந்து சந்திக்கலாம் சந்திக்கலாம் இல்லை சார் அப்படின்னா வேறு உங்களை எப்படி கனெக்ட் கனெக்ட் பண்ணுறது அப்படின்னா, இந்த கூகுள் ஃபார்ம் வந்து நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். இது.